ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு மணியில் எதை பற்றி போகிறோம்னா மகாதான் அக்ரிடெக் பிராண்டை சேர்ந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷல் அப்படிங்கிற ஒரு வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் பற்றி வாங்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபெர்டிலைசரில் என்ன டீல்னு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதோட என்பிகே ரேஷியோ வந்து நைன் டுவெண்ட்டி செவன் எயிட்டீன், அதாவது நைட்ரஜன் நைன் பர்சன்டேஜும் பாஸ்பேட் டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜும் பொட்டாஸ் எயிட்டீன் பர்சன்டேஜும் இருக்குது. இது இல்லாமலும் seven point five percentage sulphur இருக்குது. இது வந்து மைக்ரோநியூட்ரியன்ட். அண்ட் இது கூடவே இதில் குறிப்பிடப்படாத அளவுக்கு போரானும் மாலிப்டினமும் இருக்குது. இந்த ரெண்டும் கூட மைக்ரோநியூட்ரியன்ஸ் தான். ஸோ இதில் வந்து மூணு மேக்ரோநியூட்ரியன்ட்டும், அதாவது பயிருக்கு அதிக அளவு தேவைப்படக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம்ங்கிற மூணு மேக்ரோநியூட்ரியன்ஸும் ப்ளஸ் பயிர்களுக்கு குறைந்த அளவே தேவைப்படக்கூடிய சல்ஃபர், போரான், மாலிப்டினம்னு சொல்லக்கூடிய மூன்று மைக்ரோநியூட்ரியன்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட் இதை பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஃபெர்டிலைசருக்கு எதுக்கு ஃப்ளவரிங் ஸ்பெஷல் அப்படின்னு நேம் பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளவரிங் ஸ்பெஷல் அப்படின்னா பூக்கும் சிறப்பு அப்படின்னு அர்த்தம். அப்போ பூக்கும் சிறப்பு அப்படின்னா பயிருக்கு இதை பயன்படுத்தும் போது சிறப்பான பூக்கள் உற்பத்தி இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அண்ட் இந்த ஃபெர்டிலைசருக்கு ஃப்ளவரிங் ஸ்பெஷல் அப்படின்னு பேர் வர்றதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய மேக்ரோநியூட்ரியன்ஸோட ரேஷியோ தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்பிகே வந்து நைன் டுவெண்ட்டி செவன் எயிட்டீன் அப்படிங்கிற பர்சன்டேஜில் இருக்குது. பொதுவாக இந்த ரேஷியோவில் இருக்கக்கூடிய உரங்களை வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்க்கும்போது காய் வகை பயிர்கள், பூ வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள் என்ன அதிகமான பூக்கள் மகசூலாக இருக்கக்கூடிய பயிர்களுக்கும் காய்கள் மகசூலாக இருக்கக்கூடிய பயிர்களுக்கும் பயன்படுத்துவாங்க. இலைகளை மகசூலாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பயிர்களுக்கும் பயன்படுத்த மாட்டாங்க. அதாவது குறிப்பாக கீரை பயிர்களுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. எதனால் அப்படின்னா இந்த உரம் வந்து இலைகள் வளர்ச்சி தூண்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய உரம் கிடையாது. ஸோ இந்த ஃபெர்டிலைசர் வந்து குறிப்பாக மகசூல் எடுக்கிறதுக்காகவும் அதிகமான பூக்கள் உற்பத்தியை கொண்டு வரதுக்காகவும் தான் பயன்படுத்துவாங்க. ஸோ அதனால தான் இதுக்கு பேர் வந்து ஃப்ளவரிங் ஸ்பெஷல். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த ஃபெர்டிலைசரை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த ஃபெர்டிலைசரை வந்து நம்ம எந்த ஒரு பூவை பயிருக்கும் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து முடியக்கூடிய நிலையில் ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ், அதாவது பூக்கள் எல்லாம் பூக்கக்கூடிய தருணத்துக்கு முன்னாடி பயன்படுத்தணும். ஸோ அப்படி பயன்படுத்தும் போது என்ன அப்படின்னா மொட்டுகள் வந்து நல்லா பெரிதளவாக வர்றதுக்கும் செடிக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுக்குறதுக்கும் இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதாவது இதில் இருக்கக்கூடிய பாஸ்பேட் வந்து செடிக்கு நல்லா கருமை கொடுக்கும், கருமையான பச்சை நிறத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வந்து பூவோட சைஸை பெருசாக்குறதுக்கும் அண்ட் இதோட ஸ்ட்ரக்சர், அதாவது ஷேப் வந்து நல்லா கரெக்டான ஒரு வளைவு இல்லாமல் வர்றதுக்கும் சப்போர்ட் பண்ணும். உதாரணத்துக்கு இப்போ மல்லிகை பயிருக்கு வந்து நம்ம வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் முடிஞ்சு பட்டிங் ஸ்டேஜ், அதாவது மொட்டுகள் எடுக்கக்கூடிய நிலைக்கு வரும்போது நம்ம இந்த ஃபெர்டிலைசரை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா கரெக்டாக அந்த மொட்டுகள்லாம் பூக்கக்கூடிய சமயம் வரும்போது பூக்கள் வந்து ஒரு வளைவு நெளிவு இல்லாமல் நல்ல ஒரு ஷேப்பாகவும் ஒரே சீரான சைஸ்லேயும், அதே நேரத்தில் மொட்டுகள் காம்பு நல்லா பெருசாகவும் மொட்டுகள் நல்லா பருமனாகவும் இருக்கும். ஸோ இப்படி வந்து பூம்பருவத்தில் பூ வகை பயிர்களில் இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அது எந்த ஒரு பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, சாமந்தியாக இருக்கலாம், கேந்தியாக இருக்கலாம், அரளியாக இருக்கலாம், இல்லைன்னா சம்மங்கியாக இருக்கலாம், ரோஜாவாக இருக்கலாம், எந்த மாதிரியான பூ வகை பயிராக இருந்துச்சாலும் அதில் வந்து பூக்கள் சைஸை நல்லா கொண்டு வரதுக்கும் அதே நேரத்தில் அதிக பக்க கிளைகளை தோன்றதுக்கும் இந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷல் வந்து பயன்படும்.
அண்ட் இது வந்து பூக்களை தூண்டுது அப்படிங்கிறதுனால இது வந்து அன்சீசனல் ஈல்டுக்கு பயன்படக்கூடியது கிடையாது. இது வந்து எந்த ஒரு பயிரும் பூக்கக்கூடிய காலத்தில் பூக்களை அதிகமாக கொண்டு வர்றதுக்கும் மகசூலை பெரிய அளவுக்கு கொண்டு வர்றதுக்கும் சப்போர்ட் பண்ணுறது தான் இந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷல் ஃபெர்டிலைசர். அண்ட் பூவை பயிர்களுக்கு நம்ம இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இதை வந்து எந்த நிலையில் பயன்படுத்தணும் அப்படின்னா பட்டிங் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய மொட்டுகள் எடுக்கக்கூடிய நிலையில் பயன்படுத்தணும். அதே நேரத்தில் அந்த ஸ்டேஜில் நம்ம பயன்படுத்தும் போது வந்திருக்கக்கூடிய மொட்டுகளெல்லாம் பூக்கும்போது பூக்கள் வந்து நல்ல தரமாக இருக்கும், நல்ல பெரிதளவில் இருக்கும். அதே நேரத்தில் அந்த பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிக்கக்கூடிய அதே சமயத்தில் பக்க கிளைகள் அதிகமான அளவு தூண்டிவிடப்படும். எதனாலனா இதில் இருக்கக்கூடிய பாஸ்பேட் வந்து செடிக்கு நல்லா பச்சை நிறம் கொடுத்து செடியில் எந்தெந்த ஆரோக்கியமான கொப்புகள் எல்லாம் துளிர்க்கக்கூடிய இடங்கள் அதிகமான அளவு இருக்கோ அந்த எல்லா துளிர்க்கக்கூடிய இடங்கள்லையுமே இருந்து அதிகமான புதிய கொப்புகளை தூண்டிவிடும். ஸோ இப்படி தூண்டி விடுறது மூலயமா அந்த கொப்புகள் எல்லாம் அதிகமான மொட்டுகளும் வர செய்யும். ஸோ இதற்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஓவரால் ஈல்டும் அதிகமாகும். அண்ட் ஒரு செடிக்கு செடிக்கு கிடைக்கக்கூடிய ஈல்டும் அதிகமாகும். அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் வந்து செடியில் அதிகமான இலைகள் வளர்ச்சியை கொண்டு வந்துடுறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எதனாலனா இதில் இருக்கக்கூடிய பாஸ்பேட்டோட அளவும் சரி பொட்டாசியமோட அளவும் சரி நைட்ரஜனோட அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நைட்ரஜனோட விளைவு வந்து பயிரில் கம்மியாக தான் தென்படும். அதாவது பயிருக்கு போதுமான அளவு நைட்ரஜன் கிடைக்கும். அதிகமான அளவு நைட்ரஜன் கிடைக்காத காரணத்தினால இரட்டை இலைகள் அதிகமாக இல்லாமல் மொட்டுகள் அதிகமாக உற்பத்தி செய்யும். ஸோ இதுதான் பூக்களை மகசூல் எடுக்கக்கூடிய பயிர்களில் இந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷல் செய்யக்கூடிய வேலை. அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷலை வந்து நம்ம எந்த ஒரு காய்கறி பயிருக்கோ பழ பயிருக்கோ பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுலேயுமே நம்ம இந்த ஃப்ளவரிங் கிராப்ஸுக்கு சொன்ன மாதிரியே தான். ஆனால் என்ன அப்படின்னா அதில் வந்து அதிகமான ஈல்டு கொண்டு வர்றதுக்கு இன்னும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம இப்போ ரெண்டு உதாரணம் சொல்லிடுறோம். ஒன்று வந்து காய்கறி பயிரை பொறுத்தவரை கத்திரிக்காய் பயிர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் பயிரில் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து சரியாக நாற்பதாவது நாட்கள் நிறைவடையும். சாதாரணமாக ஆரோக்கியமான வளர்ச்சியில் செடி வளர்ந்தால் போதுமான உரங்கள் எல்லாம் இருந்தால். ஸோ இந்த நாற்பதாவது நாட்கள் முடிவடைஞ்ச பிறகு முதற்கட்ட பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இந்த பூக்கள் எல்லாம் பூக்கிறதுக்கு முன்னாடி சரியாக ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பதாவது நாட்களுக்குள்ளே நம்ம ஒரு ஸ்ப்ரே இந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷல் ஃபெர்டிலைசரை பயன்படுத்துகிற பட்சத்தில் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் தொடர்ச்சியாக அதிகமான மொட்டுகள் உற்பத்தியை கொண்டு வரதுக்கும் அதிகமான பூக்கள் உற்பத்தியை கொண்டு வரதுக்கும் அண்ட் பூக்கக்கூடிய பூக்கள் அதிகமான அளவில் இந்த பாடிங் ரேட் அதாவது பிஞ்சு பிடிக்கும் விகிதத்தை வந்து கூட்டுறதுக்கும் அதே நேரத்தில் பிடிக்கக்கூடிய காய்கள் நல்ல ஷேப்பாக சைஸாக வர்றதுக்கும் இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அதிகமான அளவு பூக்கள் பூக்க வைக்கிறது வந்து இரண்டு வாரத்திலேயே பூக்கள் பூத்த முடியாமல் கூடுதலாக ஒரு வாரம் பூக்கிறதுக்கு ஏற்ற அளவு மொட்டுகளை உற்பத்தி செய்ய வச்சிரும். ஸோ இப்படி ஆகிற மூலிமா பிஞ்சு பிடிக்கும் விகிதம் வந்து ஓவராலாக அதிகமாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் அதிகமான ஈல்டு, எவ்வளோ பிஞ்சு பிடிக்குதோ அவ்வளோ ஈல்டு கிடைக்கும். ஆனால் சாதாரணமாக இந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷல் பயன்படுத்தாதப்போ கிடைக்கிறத காட்டிலும் ஒன்றரை மடங்கு மகசூல் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு எந்த ஒரு காய்கறி வகை பயிரோ பூ வகை பயிரோ பழ வகை பயிரோ விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க இந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷல் ஃபெர்டிலைசர் வாங்கி பயன்படுத்துங்க, அவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்டு இந்த கத்திரி பயிரை வச்சு நம்ம உதாரணம் சொல்லிகிட்டு இருந்தோம். இந்த கத்திரி பயிரில் வந்து இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா கத்திரி பயிருக்கு தண்ணி அதிகமாக கிடச்சிது அப்படின்னா அதிகமான இலைகள் வளர்ச்சி நோக்கி போகும், இலைகள் ரொம்ப விரிவடைஞ்சு வளரும். அதே நேரத்தில் பூக்கள் உற்பத்தி இருந்துச்சுனாலும் பிஞ்சுகள் பிடிக்காது. ஸோ கத்திரி பயிரை பொறுத்தவரை அதிகமான தாவரநிலை வளர்ச்சி ஊக்கப்பட்டு வளரும்போது இலைகள் வளர்ச்சி அதிகரிக்கும். அதில் வந்து பூக்கள் பூத்துச்சாலும் பிஞ்சு பிடிக்காது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று அதிகமான தண்ணி செடிக்கு கிடைக்கும்போது இப்படி ஆகும், தேவைக்கு மிஞ்சி சூப்பர் சேச்சுரேட்டடாக தண்ணி கிடைக்கும்போது இப்படி ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா நைட்ரஜன் உரம் அதிகமாக கிடைக்கும்போது இந்த மாதிரி ஆகும். இப்போ உதாரணத்துக்கு யூரியா நீங்கள் அதிகமாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா செடிக்கு அதிகமான அளவு இலைகள் வளர்ச்சி நடக்கும் அண்டு தண்டு வளர்ச்சி ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆகிறதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம நைட்ரஜன் தனியாக, பாஸ்பேட் தனியாக, பொட்டாசியம் தனியாக இந்த மாதிரி தனித்தனியாக கொடுக்காம இந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷல் ஃபெர்டிலைசரை எல்லாத்தையுமே சேர்த்து கொடுக்கும்போது பயிரில் போதுமான வளர்ச்சி, நமக்கு அதிகமான மகசூல் எடுக்கிறதுக்கான வளர்ச்சி அமையும். அண்ட் பல வகை பயிரில் உதாரணமாக நம்ம இப்போ மாதுளை மரத்தை எடுத்துக்கலாம். இந்த மாதுளை மரத்தை பொறுத்தவரை சாதாரணமாக வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் முடிஞ்சு பூக்கள் பூக்கும்போது ஃபஸ்ட்டு ஃப்ளவரிங் ஸ்டேஜ், அதாவது மாதுளை மரத்தை பொறுத்தவரை ஒரு வருடத்துக்கு இரண்டு முறை மகசூல் எடுக்கலாம். அதாவது இரண்டு கட்டமாக காய்கள் காய்க்க வைக்கலாம். அதில் முதற்கட்ட பூக்கள் பூக்கும்போது சாதாரணமாக ஒரு ஃப்ளவரிங் ஸ்டேஜ் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா மாதுளை மரத்தை பொறுத்தவரை ஒரு மாதத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் வரை பூக்கும். அது அந்த மரத்தோட ஆரோக்கியத்தை பொறுத்து, மரத்துக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய உரச்சத்தை பொறுத்து. ஸோ இப்படி இருக்க பட்சத்தில் அந்த ஒன்றரை மாதத்துக்குள்ளான நாட்களில் பூக்கக்கூடிய பிஞ்சு பூக்கள் எல்லாமே, அதாவது ஃபீமேல் ஃப்ளவர்ஸ் எல்லாமே பிஞ்சுகள் ஆனால் தான் நமக்கு அந்த முதற்கட்ட பூக்களுக்கான மகசூல், அதாவது முதற்கட்ட மகசூல் வந்து நல்லபடியாக கிடைக்கும். ஸோ இந்த ஒன்றரை மாத காலத்துக்கு நம்ம செடிக்கு விடக்கூடிய நீரின் அளவை கம்மியாக விடணும். அது சாதாரணமாக விடக்கூடிய அளவை விட ஒரு பாதி அளவு விடணும். காய போட்டு காய போட்டு தண்ணி விடணும். அதே சமயத்தில் நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் அதிகமாக கொடுத்துடக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா பூக்கள் எல்லாமே உதிர்த்து விடும். அது மேல் ஃப்ளவர்ஸாக இருந்தாலும் சரி, ஃபீமேல் ஃப்ளவர்ஸாக இருந்தாலும் சரி, இரண்டு பூக்களுமே உதிர்த்து விடும். ஸோ அப்படி ஆனதுக்கு பிறகு அந்த ஒன்றரை மாதத்தில் பிடிக்கக்கூடிய காய்கள் தான் மகசூலாக இருக்க பட்சத்தில் பிஞ்சுகள் கம்மியான அளவு பிடிச்சி அந்த ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பூத்த பூக்கள் அதிகமான அளவு உதிர்த்து விடும். ஸோ இந்த மாதிரி ஆகிறதுல நம்ம சொல்லக்கூடிய ரெண்டு விஷயத்தை குறிப்பாக கவனிக்கணும். நம்ம மாதுளை மரத்துக்கு என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா நைட்ரஜன் அதிகமாகக்கூடாது அப்படின்னும் தண்ணி அதிகமாகக்கூடாது அப்படின்னும் சொல்லியிருந்தோம். ஸோ இதுக்கு பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளவரிங் ஸ்பெஷல் உரத்தை பயன்படுத்தும் போது நைட்ரஜன் அதிகமாகிறத நம்மளால் தவிர்க்க முடியும். அண்ட் தண்ணியை பொறுத்தவரை காய போட்டு விடுறது தான் ஒரே வழி.
ஸோ இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய மகசூல் வந்து நல்லபடியாக கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு இதை வந்து எந்த ஸ்டேஜில் பயன்படுத்தணும், நம்ம மூணு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்திருக்கோம். இந்த மூணு எக்ஸாம்பிள்லையுமே வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் முடிஞ்சு பட்டிங் ஸ்டேஜ், அதாவது மொட்டுகள் இருக்கக்கூடிய நிலையில் ஸ்ப்ரே பண்ணணும். அது பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, காய் வகை பயிராக இருந்தாலும் சரி, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய பயிர்களில் எந்த மாதிரியான பயிர்களாக இருந்தாலும் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் முடிஞ்சு பட்டிங் ஸ்டேஜில் தான் கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ அந்த ஸ்டேஜில் பயன்படுத்துகிறது தான் மகசூல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த ஃபெர்டிலைசரோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஃபாலி ஸ்ப்ரேவாக கொடுக்குற பட்சத்தில் நாலு கிராம்லேருந்து ஐந்து கிராம் வரை நம்ம கலந்துக்கலாம். குறைஞ்சபட்சமாக நாலு கிராம் கொடுத்தாலுமே போதும். ஆனால் ஐந்து கிராம் கலந்துக்கிட்டாலும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அந்த ஐந்து கிராம் கலந்துக்கிறதுக்கான ரிசல்ட்டும் நல்லாவே தென்படும். அண்ட் ஃபாலி ஸ்ப்ரே வரலாமல் சாலிட் இன்ஜெக்ஷன் கொடுக்குற பட்சத்தில் ஒரு ஏக்கருக்கான பரப்பளவுக்கு ஐந்து கிலோ இந்த flowering special water soluble fertiliser வந்து தேவைப்படும். அண்ட் இதோட கம்பேட்டபிள்னு பார்க்கும்போது இந்த உரத்தை வந்து நம்ம எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சானங்கள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இந்த ஃபெர்டிலைசரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து ஒன் கேஜி பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து முந்நூறுரூவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா கிட்ட வருது. அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த உரத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த உரத்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அட் லாஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இதே மாதிரி தொடர்ந்து விவசாயமான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ நம்ம பொருள் எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.